நாங்க ஜன்னத்துல் பக்கி ஜன்னத்துல் பக்கின்னு சொல்றதுக்கு ரெண்டு காரணம், ரெண்டு ரீசன் இருக்குது. ஒன்று என்னன்னு சொன்னா, இந்த ரவுலா ஷரீஃப் நியாயத்துல் ஜன்னான்னு சொல்லுவோம் நாங்க. இது அந்த சுவனத்து பூஞ்சோலை இந்த அடக்கஸ்தலத்துக்கு பக்கத்தில் இருக்கிறதால அதில் வரக்கூடிய அந்த ஜன்னத், அந்த சுவனத்துல பேர் எடுத்து நாங்க இதுக்கு வச்சுட்டு சொல்றோம். இது ஒரு காரணம். அது மாதிரி இன்னும் ஒண்ணு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மதீனா மாநகரத்துல மரணிச்சு மதீனா மாநகரத்தில் அடக்கப்படுகிறவருக்கு என்னுடைய சிபாரிசு இருக்கிறது. அப்ப நபியுடைய சிபாரிசு இருக்கக்கூடிய மனிதர் யாரு? சுவனவாதியாகத்தான் இருப்பார். எனவே இந்த இடத்துல அடக்கப்பட்டிருக்கிறவங்க எல்லாம் சுவனவாதியின் அடிப்படையில நாங்க இந்த ஜன்னத் பாக்கின்னு சொல்லி ஒரு செய்தியை சொல்லிட்டு இருக்கோம்.
சுவனவாதிகள்.
முதலாவது ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி, அந்த ஹதீஸ்ல வரக்கூடிய செய்தி எப்படின்னு சொன்னா, இந்த அடக்கஸ்தலத்துல பேரை பொதுவாக சொல்லி சொல்லலை. என்னது, இந்த ஜன்னத்துல் இந்த பக்கியல் கர்க்கத்தில் அடக்கப்பட்டவங்களுக்கு என்னுடைய சிபாரிசு இருக்குன்னு சொல்லி சொல்லல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி, அந்த ஹதீஸ்ல வரக்கூடிய செய்தி எப்படின்னு சொன்னா, இந்த அடக்கஸ்தலத்துல பேரை பொதுவாக சொல்லி சொல்லல. என்னது, இந்த ஜன்னத்துல் இந்த பக்கியல் கர்க்கத்தில் அடக்கப்பட்டவங்களுக்கு என்னுடைய சிபாரிசு இருக்குன்னு சொல்லி சொல்லல. நபி அவங்க சொன்னது என்னது, மதீனா மாநகரத்துல மரணிச்சு மதீனா மாநகரத்தில் அடக்கப்படுறவருக்குன்னு சொன்னாங்க. அப்ப மதீனா மாநகரத்துல இது மட்டும் அடக்கஸ்தலம்னு சொன்னா ஓகே, இது மட்டும் கிடையாது. இன்ஷால்லா உஹது மலை அடிவாரத்துக்கு போனோம்னு சொன்னா உஹது யுத்தத்துல சைதாக்கப்பட்ட 70 சஹாபாக்கள் அடக்கஸ்தலம் இருக்குது, மஸ்ஜிது குபாவுக்குரிய அடக்கஸ்தலம் இருக்குது, அது எல்லாம் இன்னும் 2-3 அடக்கஸ்தலங்கள் இருக்குது. அப்ப அதுக்கெல்லாம் நபி அவங்க சொன்ன அந்த செய்தி வருது. அப்ப சரி ஓகே, அப்ப இது என்னது, மதீனா மாநகரத்துல அப்ப எல்லாமே வரும். அப்ப எல்லாருமே இப்ப சுவனவாதியா அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னுக்கு இன்னொரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளலாம். இந்த இடத்துல இருக்கப்பட்ட அவ்வளவு பேர் சுவனவாதியான்னு சொன்னா நாங்க சொல்ல முடியாது. ஏன் தெரியுமா, இந்த இடத்துல நபியோட காலத்துக்கு முன்னுக்கும் இது ஒரு அடக்கஸ்தலமா தான் இருந்துச்சு. நபி அவங்க இந்த மதீனா மாநகரத்துக்கு வந்து